வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான தடவைகள் மக்களால் கேட்கப்படும் ஒரு நிகழ்ச்சிதான் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து. கனவு போன்று இருக்கும் இந்த வாழ்விலே நம்மை சிந்திக்க வைக்கும் இந்த நிகழ்ச்சி பல மக்களையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. அன்றில் இருந்து இன்று வரை ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக மனிதன் கேட்ட சில கேள்விகள் உள்ளன. நான் யார்? நான் இந்த உலகத்திலே ஏன் பிறந்தேன்? இந்த வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன என்பதுதான் அந்த கேள்விகள்.
விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ? எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ? ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை. ஏழையின் நீதிக்கு கண் உண்டு பார்வையில்லை. பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்? பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்? உடம்பில் வழிந்தோடும் உதிரம் உனை கேட்கும், நான் செய்த தீங்கு என்ன? நான் செய்த தீங்கு என்ன?
இந்த கேள்விகளுக்கு விடை தேடும் வழியிலே பல்வேறு கருத்துக்களை நாம் உள்வாங்க நேரிடுகின்றது. நாம் பிறந்து வளர்ந்த கலாச்சாரத்திற்கு ஏற்ப நமது எண்ண கருத்துக்களும் மாறுபடுகின்றன. ஆனால் இந்த விடுகதை போல இருக்கும் வாழ்விற்கான விடை எங்கே கிடைக்கும்? வாருங்கள், மேலும் சென்று கேட்போம்.
விடை தருவார் யாரோ? வந்து விழுகின்ற மழை துளிகள் எந்த இடம் சேரும் யார் கண்டார்? மனிதர் கொண்டாடும் உறவுகளோ எந்த மனம் சேரும் யார் கண்டார்? மலைதனில் தோன்றுது கங்கை நதி. அது
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றார் திருவள்ளுவர் பெருந்தகை. நாமும் நமது தினசரி வாழ்விலே பல விஷயங்களை கேட்கிறோம், பல விஷயங்களை படிக்கிறோம். ஆனால் கேட்ட படித்த விஷயங்களை நம்புகிறோமா? அல்லது உண்மையிலேயே அனுபவித்த விஷயங்களை நம்புகிறோமா? யாரோ ஒருவர் கடவுள் அங்கே இருக்கிறார் என்றார், நாமும் நம்பினோம். வேறொருவர் கடவுள் இங்கே இருக்கிறார் என்று சொன்னார், நாமும் நம்பினோம். ஆனால் எல்லா இடமும் நிறைந்துள்ள கடவுள் என் உள்ளேயும் இருக்கத்தானே வேண்டும் என எண்ணினோமா? காட்டிலும் மலையிலும் கடலிலும் குளத்திலும் கடவுளை தேட முயற்சி செய்த நாம் நம் உள்ளத்திலே தேடினால் உடனடியாக கண்டுகொள்ளலாம். அதனைத்தான் ஒரு ஞானி தேடி தேடி தேடனா தேவனை தேடிக் கண்டுகொண்டேன், என்னுள்ளே தேடிக் கண்டுகொண்டேன் என கூறினார். வாருங்கள், இது பற்றி கேட்போம்.
உயிர் வாழ்க்கை ஒரு உண்மையான பொக்கிஷம். நீங்கள் கடைக்கு உடை வாங்க செல்கிறீர்கள் என வைத்துக்கொள்வோம். கடைக்காரரும் பணத்தை வாங்கிக் கொண்டு துணிகளை அடுத்த பிறப்பிலே தருவதாக கூறுகிறார். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? கடைக்காரரிடம், முட்டாளே, நீ என்னை முட்டாளாக்க பார்க்கிறாயா? பணத்தை இப்பொழுது வாங்குகிறாய், ஆனால் துணிகளை அடுத்த பிறப்பிலே தருவேன் என்று உறுதி கூறுகிறாய் என்று சொல்வீர்கள். அந்த கணம் நாங்கள் புத்திசாலியாகி அதனை புரிந்து கொள்கிறோம். இப்பொழுது பணம் கொடுத்தால் இப்பொழுதே அதற்கான பலன் கிடைக்க வேண்டும், அடுத்த பிறப்பிலே அல்ல. ஆனால் நமது தினசரி வாழ்விலும் இவ்வாறுதான் நடந்து கொள்கிறோமா? இதனை செய்யுங்கள், அதனை செய்யுங்கள், அங்கு செல்லுங்கள், இங்கு செல்லுங்கள், இவ்வாறு செய்தால் அடுத்த பிறப்பிலே நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்பார்கள். நாமும் ஆமாம் என்று சொல்லி அதுபோல செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் யாராவது சொர்க்கம் இப்பொழுதே வாழும்பொழுதே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம். ஞானிகள் மகான்கள் என்ன கூறினார்கள்? எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் இருக்கிறார், கடவுள் இல்லாத உள்ளமே இல்லை. ஆனால் யாருடைய உள்ளத்திலே அவர் உணரப்பட்டாரோ அவர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் என்று கூறினார்கள்.
அதாவது நாம் வெளியே தேடும் கடவுள் உண்மையிலேயே நம் உள்ளேதான் உள்ளார். கடவுள் என்று கூறினாலும், ஆனந்தம் என்று கூறினாலும், அமைதி என்று கூறினாலும் பொருள் ஒன்றுதான். ஏனெனில் கடவுள் என்று சொல்ல கேட்டவுடன் நாம் அதற்கு ஒரு உருவம் கொடுத்து விடுகிறோம். நம்மைப் போலவே அவருக்கும் இரண்டு கண்கள், இரண்டு காதுகள் உள்ளன என எண்ணுகிறோம். நமக்கு ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல கால்கள் அவசியம். ஆனால் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கும் இறைவன் எங்கிருந்து எங்கே செல்லப் போகிறார்? கற்பனைக்கு அப்பாற்பட்டது என கூறப்பட்ட பொருளை கற்பனையினால் எண்ணி பார்க்க முயற்சிக்கிறோம். இந்த உடல் கிடைத்துள்ளது, இந்த உயிர் வாழ்க்கை, இந்த நேரம் நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆனால் நாம் இதனை புரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. கடைத்தெருவிற்கு செல்லும் பொழுது ஒருபொழுதும் கண்டிராத பொருளை பார்க்கும் பொழுது அது என்ன என்று அறிய முயற்சிக்கிறோம். மக்கள் எதனை விரும்புகிறார்கள்? அற்புதங்களை விரும்புகிறார்கள். மக்கள் எதனை அற்புதம் என்று கருதுகிறார்கள்? கல்லிலிருந்து பால் வந்தால் அதனை அற்புதம் என எண்ணுகிறார்கள். ஆனால் பசுவிலிருந்து பால் வந்தால் யாரும் அதனை அற்புதம் என எண்ணுவதில்லை. இந்த உடலின் உள்ளே யாரும் இயக்காமலே மூச்சு வந்து போகிறது. இதனை யாரும் அற்புதம் என எண்ணுவதில்லை. இதுதான் உண்மையான அற்புதம். மெய்ப்பொருள் என்றால் என்ன? நாம் இதனை நமது வாழ்வில் கண்டுகொள்ளாத வரை நமக்கு என்ன தரப்பட்டுள்ளது என்பதனை அறிந்து கொள்ள மாட்டோம். இதனை அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஏனெனில் ஒருவரின் வீட்டின் கீழே தங்கச் சுரங்கம் உள்ளது. ஆனால் அவர் அதனை அறியாவிட்டால் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே வாழ வேண்டியதுதான். ஏழையாக பிறந்து ஏழையாக இறக்க வேண்டி ஏற்படும். அவரது வாழ்க்கையில் ஒரு கோடீஸ்வரனாக வாழக்கூடிய சாத்தியம் இருந்தும் ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே இறப்பார். ஏனெனில் அவர் அந்த தங்கச் சுரங்கத்தை அறியவில்லை, கண்டுகொள்ளவில்லை. நமக்கு என்ன தரப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்றால் என்ன? இந்த மூச்சு என்றால் என்ன? இந்த வாழ்வில் என்னவெல்லாம் சாத்தியம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இன்று மனிதர்கள் எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கின்றார்கள்.
நல்லது கெட்டது, சரி பிழை என்று எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒரு நாளில் நாம் எத்தனை தடவைகள் விஷயங்களை இவ்வாறு பார்க்கின்றோம்? நாட்களை கூட இவ்வாறு தான் பார்க்கின்றோம். இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குமா, கெடுதலான நாளாக இருக்குமா என பார்க்கின்றோம். அத்துடன் கடவுளே, இன்றைய நாளை நல்ல நாளாக ஆக்கிவிடும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். யார் ஒருவர் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி கட்டுப்பாடுகள் இல்லாமல் இந்த மூச்சை தாராளமாக தருகிறாரோ அவரிடம் பிரார்த்திக்கிறோம். ஆனால் கிடைத்து கொண்டிருக்கும் இந்த மூச்சு எனும் ஆசீர்வாதத்தை தொலைத்து விடுகிறோம். இந்த உலகில் மக்கள் தமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் ஒரு சைக்கிளில் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அவசரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்பொழுது சைக்கிளில் காற்று போய்விடுகிறது. சைக்கிள் ஓடவில்லை. இப்பொழுது நீங்கள் நேரத்தை பார்த்துவிட்டு அருகில் சைக்கிள் கடை உள்ளதா என பார்க்கிறீர்கள். கடவுளே, இது நல்ல காரியம் அல்லவே என்று அலட்டிக் கொள்கிறீர்கள். அப்பொழுது பார்த்தால் மரத்தடியில் ஒரு சைக்கிள் கடைக்காரன் இருக்கிறான். அவன் தொழில் இல்லாமல் கவலையுடன் உட்கார்ந்திருக்கிறான். அப்பொழுது நீங்கள் சைக்கிளை உருட்டி கொண்டு வருகின்றீர்கள். உங்கள் காற்று போன சைக்கிளை கண்டதும் அவன், கடவுளே, உங்களுக்கு கோடி நன்றி என்று எண்ணுவான். இவனது சைக்கிளுக்கு காற்று போக பண்ணியதால் இன்று எனக்கு சாப்பாட்டிற்கு பணம் கிடைத்துள்ளது என்பான். ஒருவரது நன்மை இன்னொருவருக்கு கெடுதலாக இருக்கும் வரை உங்களது வாழ்வில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் நல்லது கெட்டதற்கு அப்பால் ஒன்று உள்ளது. அது நல்லதும் இல்லை, கெடுதலும் இல்லை. அது எல்லாவற்றையும் விட புனிதமானது. அதுதான் உங்களது உயிர் வாழ்க்கை. இந்த உயிர் வாழ்க்கையில் மூச்சு வருகின்றது, போகின்றது. இந்த உயிர் வாழ்க்கையில் ஆனந்தத்தின் அலைகள் புரள்வதற்கான சாத்தியம் உள்ளது. நாம் மனிதர்கள் என்று கர்வப்படுகின்றோம். நான் இதனை செய்தேன், இதனை சாதித்தேன் என்று பெருமைப்படுகின்றோம். ஏனெனில் இவற்றை நாம் முதலிலேயே கற்று வைத்திருக்கிறோம். இது நல்லது, இது கெட்டது என கற்று வைத்துள்ளோம் என்று பார்த்தீர்களேயானால் மக்களுக்கு பட்டமளிப்பு விழா வைப்பார்கள். பலவிதமான பட்டங்கள் சூட்டி கௌரவிப்பார்கள். ஆனால் உயிருடன் இருத்தல் என்பதுதான் எல்லாவற்றிலும் மிக முக்கியமான பட்டம்.
ஒருவர் இறக்கும் தருவாயில் அவருடைய நாடியை பார்ப்பார்கள், மூச்சை பார்ப்பார்கள். பின்னர் இவர் உயிருடன் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய பட்டம், இதுதான் மிகப்பெரிய புகழ். இந்த புகழ் நம் எல்லாருக்கும் கிடைத்துள்ளது. ஒரு நாள் இந்த பட்டம் பறிபோய்விடும். இன்று நம் எல்லோருக்கும் இது கிடைத்திருக்கின்றது. ஆனால் இதனை நாம் அறிந்து கொள்ளவில்லை. நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதன் உண்மையான மதிப்பை அறியவில்லை. இது எவ்வாறெனில், நீங்கள் ஒருவரை பல வருடங்களுக்கு பிறகு பார்க்கிறீர்கள். அப்பொழுது அவரை எங்கோ பார்த்த மாதிரி உள்ளது. ஆனால் யார் என்று அடையாளம் காண முடியாமல் உள்ளது. அவரது பெயரும் நினைவுக்கு வரவில்லை. ஆனால் எங்கோ பார்த்த ஞாபகம் மட்டும் உள்ளது. இதுபோலதான் நாமும் நம்மையே பார்க்கின்றோம். ஆனால் நாம் யார் என்பதை உண்மையிலேயே அறிந்துள்ளோமா?
இவை பிரேம் ராவத் அவர்களது உரைகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும்.
இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம். இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம். பொது நல்ல நடம் வல்ல புண்ணியரே கேளும் பொய்யேதும் சொல்கிலேன் மெய்யே புகழ்கின்றேன். நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம். இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம். மதித்த சமய மத வழக்கெல்லாம் மாய்ந்தது, வருணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்தது. மதித்த சமய மத வழக்கெல்லாம் மாய்ந்தது, வருணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்தது. கொதித்த லோக ஆச்சார கொதிப்பெல்லாம் ஒளிந்தது, கொலையும் களவும் மற்ற புலையும் அழிந்தது. கொதித்த லோக ஆச்சார கொதிப்பெல்லாம் ஒளிந்தது, கொலையும் களவும் மற்ற புலையும் அழிந்தது, புலையும் அழிந்தது, புலையும் அழிந்தது, புலையும் அழிந்தது.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.